வணக்கம். சித்த விருத்தி நிரோதம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சித்த விருத்தி நிரோதம் அப்படின்னா அந்த சித்தத்தில் எண்ணங்கள், ரொம்ப அசுத்தம் அடைந்த எண்ணங்கள் நிறையா அதில் கலந்துருக்கும். சித்தம்னா உள்ளம். அந்த உள்ளத்தில் இந்த ஐம்புலன்களால் நம்ம புற உலகெல்லாம் பார்க்குறோம், கேட்குறோம், பேசுகிறோம், உணர்றோம். இதெல்லாம் பண்ணும் பொழுது அது எண்ணமாக மாறி உள்ள ஒரு தொகுப்பாக மனமாக உருவாகியிருக்கும். ஸோ இப்போ இந்த சித்தவிருத்தி நிரோதம்ன்றது என்னன்னா, சித்தத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை ஒன்று ஒன்றாக எடுத்து வெளியில் தூக்கி போட்டுடணும். அப்படி போடுறதுனால என்னாகும் அப்படின்னா, சித்தம்ன்ற அந்த உள்ளம் தெள்ள தெளிவாக தெளிந்த நீரோடை போல இருக்கும். அந்த தெளிந்த நீரோடை போல உள்ளம் இருக்கும் பொழுது அதனுடைய அடியில் இருக்கிற நம்ம இப்போ நீரோடை தெளிந்திருந்தால் அந்த ஆழத்தினுடைய அடிபாகத்தை கவனிப்போம் இல்லைங்களா? அது கலங்கியிருந்தால் அதை பார்க்க முடியாது. ஸோ அது தெள்ள தெளிவாக இருந்ததுன்னா அந்த அடியில் என்ன இருக்குது, அந்த மண் இருக்கும் அடியில், தண்ணிக்கு அடியில் மண், அது மேலே என்ன இருக்குன்றது தெளிவாக தெரியும். இப்போ உங்களுக்கு உள்ளம் தெளிவடைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய ஆன்மாவோடு அந்த இறைத்தன்மையோடு நீங்கள் அப்படியே ஒன்றிணைந்து நிற்பீங்க. யோகானாலே அதுதானே, யோகா அப்படின்னாலே இணைதல்னு அர்த்தம். அப்போது இந்த சித்த விருத்தி நிரோதம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனம் தெளிவடையும், மனம் தெளிவாகும். அந்த தெளிந்த மனதில் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் வெளியிலேருந்து கிடைக்காத ஆன்சரெல்லாம் உங்களுக்கு உள்ளே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் கிடைச்சிருக்கு. ஆனால் அது பயிற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களால் முடியும். எல்லாராலையுமே அது முடியும், கண்டிப்பாக முடியும். அதுக்கு வந்து டெய்லி தினமும் நீங்கள் அப்படியே உட்காந்து அமைதியை அப்படியே கடைப்பிடிக்கணும். அது மட்டும் இல்லை, இயமம் நியமம் கடைப்பிடிச்சி தான் இதெல்லாமே செய்யணும். நிறைய பேர் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, இதை மட்டும் செய்கிறாங்க உட்காந்து. கண்டிப்பாக இயமம் நியமம் கடைப்பிடிச்சிட்டு தான் ஆசனாஸ் செஞ்சு பார்க்கணும், பிராணாயாமம் பண்ணணும், பிரத்யாகாரம் பண்ணிட்டு தான் தாரணை தியானம் சமாதிக்கு நீங்கள் வரணும். வரும்பொழுது எல்லாருமே இறைத்தன்மையை உணரலாம். ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, இதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உணரலாம். நான் தான் உணர்ந்தேன், நீங்கள் தான் உணர்ந்தேன் அப்படிலாம் கிடையாது. எல்லாராலையுமே அது முடியும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே உட்பொருளாக ஆன்மா தான் இருக்குது, இறைநிலை தானே இருக்குது. ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சித்த விருத்தி நிரோதம் மட்டும் மனதாக வச்சுக்கிட்டு சித்தத்தில் இருக்கிற அசுத்தமடைந்த எண்ணங்களை ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்து போட்டுட்டு அந்த சித்தத்தை தூய்மைப்படுத்துறது தான் நம்மளுடைய முதல் வேலை. அதை செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த சமுதாயத்திலேருந்து நமக்கு நன்மை மட்டுமே கிடைக்கும்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் அதை உணர முடியும். இந்த நன்மை இந்த வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி யாருமே நமக்கு நல்லதை கொண்டு வந்து தர மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் பண்ணும் பொழுது மற்றவர்கள்ட்ட இருந்து தீங்கு நமக்கு வந்தால் கூட அதுக்கு நம்ம எந்த வித உணர்ச்சியும் வெளிப்படுத்தாமல் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி நம்ம அதை யோசித்து புரிஞ்சு உணர்வுகளை கட்டுப்படுத்திக்குவோம். அதுதான். யாருமே இந்த சமுதாயத்துலேருந்து யாருமே நமக்கு கொண்டு வந்து நல்லது பிடிங்க நல்லது பிடிங்கலாம் தர மாட்டாங்க. வர்றது வரதான் செய்யும். அது தேவையா நம்ம மனசுக்கு அதை கொண்டுட்டு போகிறோமா இல்லையான்றதுல தான் நம்மளுடைய பக்குவம் இருக்குது. அப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப உணர்ச்சி வயப்படக்கூடாது. நடக்கிறது நடந்து தான் தீரும், பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு நம்ம அதை வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு பக்குவத்தை தான் இந்த தியானம் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இயமம் நியமம் கடைபிடிச்சிட்டு இந்த தியானத்துக்கு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.